अद अनिश्चिते तु शक्य शक्यते शक्य शक्यत्वे न तरां। ननु च विदितश्चेत् பிரபத்தி சாஸ்திரார்த்தா ச ச சுகரः. ஆனால் பிரபத்தி சாஸ்திரார்த்தம் தெரிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, அது சுலபமான அப்படின்னால சுலபமான அப்படின்னா சுகம் ததா ஸ்வயமேவ மோட்சார்த்தம் அனுஷ்டியதான். அப்போ தானே மோட்சத்துக்காக பிரபத்தி அனுஷ்டிக்கலாமே அப்படின்னு சொன்னா அதுவும் உச்சிதம் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா துஷ்கர கர்மாஜங்க விரகாத்து சௌகரியேபி மகாவிஸ்வாச சாத்திய அங்க பிரபத்தி ஸ்வரூபே. நம்மால செய்ய முடியாத கர்மயோகம் இருக்கும் இல்லையோ, கர்மயோகம் முதல் அங்கங்கள் இல்லாமனால சுலபமாக செய்யக்கூடியதாக இருந்த போதிலும் மகாவிஸ்வாசம் முதலிய அங்கங்களுடைய பிரபத்தின் ஸ்வரூபம் இங்க இன்னும் ரொம்ப கஷ்டம். அதாவது மகாவிஸ்வாசம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். பக்தியோகத்தையாவது கொஞ்சம் கொஞ்சம் எப்படியாவது கஷ்டப்பட்டு பண்ணிவிடலாம். ஆனா அதுல என்ன கஷ்டம் அப்படின்னு சொன்னா கர்மயோகத்துலேருந்து கர்மயோகம் பண்ணணும், அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். அப்படி இருந்தாலும் இதுல என்ன கஷ்டம் அப்படின்னு சொன்னாக்க பிரபத்தில் எது கஷ்டம்னாக்கா மகாவிஸ்வாசம். மகா மகாவிஸ்வாச ஜங்க பிரபத்தி ஸ்வரூப அங்கங்களாக இருக்கக்கூடிய மகாவிஸ்வாசம் அஞ்சு அங்கங்கள் இருக்கு. அந்த அங்கங்கள்ல மகாவிஸ்வாசம் ரொம்ப முக்கியம். அதனுடைய ஸ்வரூபத்தை சூயதே கில கோவிந்த விஷ்ணு தர்மத்தை சொல்லப்படுது. விஷ்ணு தர்மத்தை என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா சூயதே கில கோவிந்த அப்படின்ற இடத்துல அது விஷ்ணு கோவிந்த இடத்துல பக்தியை செய்கிற மனுஷர்களுக்கு அவளுடைய சம்சாரம் பாரம் குறையுது. இப்போ தேவர்களுக்கு என்ன பயம் வந்துருக்குன்னா, லோகத்துல அவன் அந்தந்த தேவதைகளை சேவிக்கிறான், பிரம்மா சேவிக்கிறான், ருத்ரனை சேவிக்கிறான், இந்த இந்த பிண்ட பிரதானம் நினைச்சு அவளுக்கெல்லாம் அபிஷ் வைக்கிறான். இதனால இப்ப எல்லாமே சரணாகதி பண்ணிட்டு இருக்குன்னா இந்த காரியங்கள்லாம் செய்ய பூலோகத்துல யார் இருப்பான்? அதனால தேவர்கள் என்ன பண்ண தெரியுமோ, இவங்கெல்லாம் சரணாகதி பண்ணக்கூடாது எப்படி பண்ணிவிடும். அதுதான் விஷ்ணு தர்மம் சொல்றது. சூரியத்தே கில கோவிந்தன்னு சொல்லி ஸ்லோகத்தினால இங்க தேவர்கள்லாம் என்ன பண்றா, பிரகிருதியில் இருக்கிற ஜனங்கள்லாம் பெருமாள்கிட்ட பக்தியை கொண்டு என்ன அவர்கள்ட்ட பக்தி யோகம் பண்றா. அதுக்காக இந்த தேவதைகள்லாம் அதுக்கு ரொம்ப தடங்களை உண்டு பண்றதுகள் அப்படின்னு சொல்லி விஷ்ணு தர்மத்தை சொல்லப்படுது. அதனால இப்படி என்ன நாம சரணாகதி பண்ணிக்கணும்னு சொன்னா அன்றைக்கே நடக்கிறதா, அதுக்கு சில தடங்கள்லாம் வருது. அது பக்தி யோகமா இருந்தாலும் சரி, சரணாகதியா இருந்தாலும் சரி, தடங்கள் எல்லாம் வருது. இன்னைக்கு தான் இன்னைக்கு முடியல, அப்புறம் ஒரு நாள் பார்த்தா நாற்பது அப்படியே முடியல, அப்புறம் கடைசியில் எண்பது வயசுக்கு பண்ணிக்கிறோம். என்ன அதனால இது எதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இதே ஒரு தடங்கள் வருது. சத்தியம் சதேன விக்னா விக்னானாம், ஒரு ஒரு தடங்கள் இல்லை, நூறு தடங்கள் வருது. இது விஷ்ணு தர்மத்தையும் இது அதே விஷ்ணு தர்மத்தையும் இதே சொல்ற. என்ன என்ன அப்படின்னு சொல்றாருனாக்கா, சாதாரணமான ஒரு தர்மம், உண்மையே பேசணும் அப்படின்னு நினைச்சிருக்கான் ஒருத்தன். அந்த அவனை உண்மையே பேசக்கூடாதபடிக்கு சில சந்தர்ப்பங்கள்லாம் வருது. என்ன அது நூறு விதமான தடங்கள்லாம் தடுக்கப்படுது. அதே சாதாரண தர்மமே எல்லாருக்கும் பொதுவான தர்மம் சத்தியம்ன்றது உண்மை பேசுவதே அதை அனுஷ்டிக்க முடியல. நாம கூட ஒவ்வொரு வருஷம், அதாவது புத்தி தெரிஞ்சாவது ஒவ்வொரு வருஷம் ஜென்ம நட்சத்திரம் வரும்போது இந்த வருஷத்துலேருந்து நாம இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நாம நிறைய பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். நடக்காது. இப்படியெல்லாம் தடங்கள் நிறைய வரும். அதே மாதிரி இந்த இதுக்கு சரண பக்தி யோகமோ இந்த சரணாதி பண்றதுக்கோ ஆயிரத்தி தடங்கள் சகசிரேன எல்லாம் கோவிந்த் மனுஷர்களுக்கு ஆயிரம் தடங்கள், என்ன ஆயிரம் பதினாறாயிரம் தடங்கள், இதெல்லாம் வந்து அவர்களெல்லாம் சரணாதி பண்ணிக்க முடியாது, பக்தி யோகம் பண்ண அப்படி தடுக்கிறதுகள் அப்படின்னு சொல்லி இதுவும் விஷ்ணு தர்மத்தை சொல்லப்படுது.